ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை யோவான் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து துன்பத்தையும் மரணத்தையும் அவர் சந்தித்த போது அவருடைய சீஷர்கள் அதை பார்த்து பயந்தார்கள், கலங்கினார்கள், ஓடி ஒளிந்தார்கள். ஆனால் அவர் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்தபோது, அவருடைய அன்பை தம்முடைய சீஷர்களுக்கு காண்பித்த போது அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அவருடைய துன்பம் மகிழ்ச்சியாக மாறிற்று. எனவே துன்பம் என்பது என்றென்றைக்கும் தொடர்ந்து வருவது இல்லை, என்றென்றைக்கும் நிலைத்து இருப்பது இல்லை. துன்பம் மாறக்கூடியது. எனவே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற துன்பத்தை தேவன் மகிழ்ச்சியாக மாற்றுவார். வேதம் சொல்கிறது, நீதிமானுக்கு சந்தோஷமும் இருதயத்தில் உண்மையானவர்களுக்கு மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி நாம் வேதத்தில் பார்க்கிறோம். நீதிமானுக்கு சந்தோஷமும், நீதிமானாய் வாழுகிறவர்கள் சந்தோஷம் அடைவார்கள், உண்மை உள்ளவர்களுக்கு மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, ஒருவேளை துன்ப காலங்களிலே தேவன் தன்னுடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறார் என்று சொல்லி உங்களுக்கு தோன்றலாம். ஆனால் நீங்கள் வெட்கமடையாதபடிக்கு உங்களுடைய துக்கத்தை உண்டாக்குகிற பாவத்தை மன்னித்து உங்களுடைய சத்துருக்களை ஒன்று சமாதானமாக்குவார், இல்லை என்று சொன்னால் அழித்து போடுவார். இவையெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையிலே நடக்கும். அது மாத்திரமல்ல, உங்கள் சூரியன் அந்தகாரப்படுகிற அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையிலே மேகங்கள், துன்பம் என்கின்ற மேகங்கள் சூழ்ந்திருக்கலாம். ஆனால் அவைகளெல்லாம் காற்றிலே கலைந்து போய்விடும். உங்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் உண்டாகும். உன் அழுகை நாட்கள் சீக்கிரத்திலே முடிவுக்கு வரும். அது மாத்திரமல்ல, நீங்கள் சந்தோஷ கீதம் பாடுவீர்கள். அருமையானவர்களே, துன்பமும் கண்ணீரும் வேதனையும் நிரந்தரம் அல்ல. தேவனால் எல்லாவற்றையும் மாற்றக்கூடும். தேவனுடைய கரத்திலே உங்களை ஒப்படையுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழுங்கள். அதான் அங்கே சொல்லப்படும், நீதிமானுக்கு சந்தோஷமும் இருதயத்தில் உண்மை உள்ளவர்களுக்கு மகிழ்ச்சியும் வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் அந்த மகிழ்ச்சியை நாம் பெற்றுக்கொள்வதற்கு தேவனுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். தேவனுக்கு பிரியமாய், தேவனுக்கு உகந்தவர்களாய் நாம் வாழும்போது தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை தருகிறார். எல்லா பிரச்சனைகள், எல்லா சூழ்நிலைகளையும் அவர் நமக்கு மாற்றி தருகிறார். எல்லா சூழ்நிலைகளும் எப்படி கார்மேகம் கலைந்து போகுமோ அதே போல உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளும் கலைந்து போய்விடும். வெயிலை கண்ட பனி எப்படி உருகி போகுமோ அதே போல உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளும் உருகி இல்லாமல் போய்விடும். நிச்சயமாகவே தேவன் உங்களுடைய கண்ணீரை களிப்பாக மாற்றுவார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.